So Bigg Boss mid night லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா திருட்டு கும்பலோட அடுத்த கட்ட பிளானை பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. நாளைக்கு நைட்டு வெள்ளிக்கிழமை இரவு கண்டிப்பாக எக்ஸிக்யூட் பண்ணிடுவாங்க போல இருக்கு. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அன்ஷிதா வந்து விஜய் விஷாலை வந்து பயம்புறுத்தி அவருக்கு நைட்டுனா பயம் இல்லை, அந்த ஒரு பயத்தை வெளிப்படுத்துனாங்க. அடுத்து தர்ஷிகா மற்றும் கிரிஞ்சு கப்பல் வந்து நீ ஏன் என்ன பார்க்கல, நான் ஏன் வரல அப்படின்ற மாதிரி இங்கே ஒரு டாபிக்ஸ் போகுது. அதுக்கப்புறம் மனம் உருகி ராணவ கிட்ட பல விஷயங்களை பேசியிருந்தாங்க மஞ்சரி அவர்கள். இதெல்லாம் தான் இந்த வீடியோவில் இருக்க போகுது. வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே போட மாட்டீங்க. லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள் மக்களே, அப்போ தான் வீடியோ பல பேருக்கு போய் சேரும். மறக்காமல் லைக்கை போட்டுருங்க. ஆக்சுவலாக என்ன பண்ணுறாங்க அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஸோ போன வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த பெட்ரூமில் நடந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு தூது புறாவை அனுப்புகிறாங்க இங்கேருந்து சாச்சனாவை. தூதுப்புறா அனுப்பி என்னன்னா, தர்ஷிகா தூதுப்புறாவை அனுப்பிச்சு அங்கே போய் என்ன நடக்குதுன்னு போய் பார்த்துட்டு வா, விஷால் என்ன பண்ணுறான், தூங்கிட்டானா இல்லையா, அங்கே என்ன நடக்குது போய் பார்த்துட்டு வான்ற மாதிரி, தனியாக இருந்தால் போயிட்டு நம்ம ஒரு கான்வர்சேஷனை போடுவோம் அப்படின்ற மாதிரி தர்ஷிகா பிளான் பண்ணியிருக்காங்க. அங்கே போயிட்டு சாச்சனா அங்கே பார்த்துட்டு அவங்க ஜாலியாக வைப் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு அஞ்சு பேர், தீபக்கு, அருண், இவங்கெல்லாம் வைப் பண்ணிட்டு அந்த கேங் இருக்குல்ல, ஸோ அந்த கேங் பேர் வேணாம், ஆனந்தி, பவித்ரா, அன்ஷிதா, இவங்கெல்லாம் ஒரு பக்கம் வைப் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே போயிட்டு சாச்சனா ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் நின்று அங்கே என்ஜாய் பண்ணிட்டு உள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா வந்து சொல்கிறாங்க, விஜய் விஷால் அங்கே கே ஃபன் பண்ணிருக்கார், ஜாலி பண்ணிருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம் புலம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன புலம்பல்ஸ் அப்படின்னு பார்த்தா, எனக்கு வந்து டிஸ்கஸ்டிங்காக இருக்குக்கா, அங்கே ஆக்வர்டாக ஃபீலிங் இருக்கு, அங்கே போகும்போதெல்லாம் எனக்கு ஆக்வர்டாக ஃபீலிங் இருக்குது, ஏதோ ஒரு என்னை தனியாள் மாதிரி பார்க்குறாங்க, என்னை ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணுற மாதிரி இருக்குன்ற மாதிரி ஒரு பாயிண்ட்டை சொல்கிறாங்க. யாரு? சாச்சனா அவர்கள். சாச்சனாக்கு ஏதோ தனிமைப்படுத்தப்பட்ட ஃபீலிங்காகவே ஒரு ரெண்டு மூணு நாளாக கொடுத்துட்டு இருக்காங்க. என்ன ஃபீலிங்குன்னு தெரில. அது ஒரு பக்கம் சொல்லிட்டு எவ்வளோ வன்மத்தோடு இருக்காங்க அவங்க, அங்கே இருக்கவங்களாம் வன்மத்திலேயே அலையிறாங்கன்ற மாதிரி. ஏம்மா உனக்கு வன்மமே இல்லையாம்மா, எனக்கு அதான் கேட்டுச்சு, உனக்கு வன்மமே இல்லை, அது அப்படியே தானே, அவங்களுக்கு மட்டும் தான் வன்மம் இருக்கான்னு கேட்டுது. உனக்கு ஒரு ஒரு பர்சனை பிடிக்கலன்னா நீ என்ன மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணுவேன்னு தெரியும் எங்களுக்கு. அவங்க கிட்ட நீ ஒரு வேளை தோத்துட்ட, அவங்க ஏதாவது உனக்கு மேலே ஜெயிச்சிட்டாங்கன்னா நீ என்ன மாதிரி பேசுவ, அவங்களுக்கு மட்டும் வன்மமா இருக்கான்னு. ஸோ அந்த இடத்துல அவங்க அன்ஷிதாவை தான் மீன் பண்றாங்க. அன்ஷிதாவுக்கு வன்மம் இருக்கு, அதில் மாற்று கருத்தே இல்லை. அதிகபட்சமான வன்மம் டப்பு டப்புன்னு ரியாக்ஷனை காட்டிக்கொள்வதே அன்ஷிதா தான். அந்த விதத்துல சாச்சனா சொன்ன பாயிண்ட் அக்ரி பண்ணலாம், சாச்சனாக்கும் இருக்கு, பட் அந்த பாயிண்ட்டையும் நம்ம அக்ரி பண்ணோம்ல அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை சொ சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் தர்ஷிகா ஏ விடு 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 சைலண்டா இரு, தூங்கு தூங்குதுன்ற மாதிரி கன்சோல் பண்ணிட்டு தூங்க விட்டுறாங்க. இது ஒரு பக்கம். அடுத்து என்ன பண்றாங்க, விஜய் விஷால் அந்த இந்த ரூம் இருக்குல்ல, அந்த ரூம் அந்த ரூம்ல இருந்து வரும்போது பார்த்தீங்கன்னா இவங்க ஒளிஞ்சிக்கிறாங்க, ஆனந்தியும் அன்ஷிதாவும் ஒளிஞ்சிக்கிட்டு. ஸோ விஜய் விஷாலுக்கு வந்து அந்த பேயினா பயம் இருக்குன்ற மாதிரி அவர் கரெக்டாக வரும்போது கத்தனோன்னா அவர் அப்படியே காதை கையெல்லாம் பூத்திக்கிட்டு கீழே உட்காந்துட்டார். அது பார்க்கறதுக்கு ஃபன்னாக இருந்தது. என்னடா இப்படி பயந்துட்ட, மற்றதுக்கெல்லாம் பயப்படாத, இல்லை இதுக்கு பயந்துட்டியே அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் நல்லா இருந்தது. இது முடிஞ்ச உடனே உள்ளே வராங்க கிச்சனில். அப்போ அன்ஷிதா பல விஷயங்கள் சொல்கிறாங்க. என்ன ஆச்சுரா ஏன்டா அப்படின்னும் போது, இல்லை இன்னைக்கு நீ அவுட் ஆனது இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு வருத்தமாக இருந்தது, நேற்று வேற தர்ஷிகா வந்து ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருந்தான், இந்த வாரம் வந்து ரொம்ப எமோஷனலான வீக் இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் பேசிட்டு இருக்கார். ஆனந்திக்கிட்டையும் அன்ஷிதா கிட்டேயும் அந்த அன்ஷிதா அவங்களோட ஃபீலிங்ஸ் இது எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கும்போது தீபக் அண்ட் ராணோ வராங்க. அங்கே சாப்பாடெல்லாம் பிசைஞ்சு அவங்கவுங்க சாப்பாடு வந்து ஊட்டி விட்டுருக்கார். யாரு? விஷால் அவர்கள் எல்லாருக்கும் ஊட்டி விடுறார். தீபக் கேட்குறாரு, டே இது என்ன கிராசரிஸா, என்னடா மேட்ரு அப்படின்னும் போது, ஆனால் நம்மளோட பொருள் தான், நம்ம இண்டிவிஜுவல் தான், இது இது கிடையாது, டீம் இது கிடையாதுன்னு சொன்னதுக்கப்புறம் தான் தீபக் அங்கே சாப்பிட்றாரு. ஸோ இதில் வேற அர்ணவும் மற்றும் தீபக் இவங்க ரெண்டு பேரும் திருட்டு கும்பலை இணைஞ்சிட்டாங்களோ அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் இருக்குது. ஆனால் தீபக் தெளிவாக கேட்டார், இது வந்து இண்டிவிஜுவல் தானே, காமன் இல்லை அப்படின்ற மாதிரி தெளிவாக கேட்டுட்டு தான் அவர் சாப்பிட்றாரு. ஓகே, அதை தெளிவாக கேட்டு ஒரு பக்கம் சாப்பிட்றாரு. அடுத்தது தீபக்லாம் போனதுக்கப்புறம், தீபக் ராணுவெல்லாம் போனதுக்கப்புறம் இவங்க திட்டம் போடுறாங்க. அந்த திருட்டு கும்பல் திட்டம் என்னன்னா, மூணு பேர் ஆனந்தி, அன்ஷிதா மற்றும் விஷால், நம்ம நாளைக்கு வந்து நம்மளுடைய முட்டை இந்த மாதிரி சில விஷயங்கள் நமக்கான ஐட்டம்லாம் எடுத்துக்கிட்டு நம்ம நாளைக்கு பிளான் போடுறோம். நம்ம டீம் மேட்சை மட்டும் ரெகுலராக பண்ணுவோம். அதுலேயும் வந்து என்ன பண்ணுறோம்னா நம்ம சீக்கிரமாக போய் தூங்கிடலாம். நம்ம லேட்டாக முழிச்சிட்டு இருந்தோம்னா கண்டுபிடிச்சிருவானுங்க. நம்ம என்ன பண்ணுவோம், தூங்குற மாதிரி போய் ஆக்டிங் போடுவோம். எல்லாரு கூடயும் தூங்க போகிற மாதிரி தூங்கிட்டு நடு ராத்திரியில் ஏந்து வந்து நம்ம இதை செய்வோம், செஞ்சு பண்ணி பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி திட்டம் போட்டு யார் யாரெல்லாம் சேர்க்கலான்னும் போது நம்ம அஞ்சு பேர் இருந்தாலும் அந்த அஞ்சு பேர் ஒரு வேளை நடுவில் வேறு யாராவது எழுந்து இந்த மாதிரிலாம் வந்துட்டாங்கன்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நம்ம இதை மட்டும் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ நாளை ஐ மீன் வெள்ளிக்கிழமை இரவு நைட்டு இந்த ஒரு பிளானை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கான பிளானிங் நடத்தி விட்டார்கள். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே, இது ஒரு பக்கம் நடந்துட்டுருக்கு. ஓகே, விஷால் டாபிக் முன்னாடி பார்த்தீங்கன்னா ராணோ மற்றும் மஞ்சரி டாபிக் பற்றி பேசிடலாம். ஸோ அந்த இது நடந்துச்சுங்களாங்க, நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் நடந்துச்சுல, அந்த டைமில் அது ஒரு பெரிய டிஸ்கஷன் நடந்திருக்கு. அதை நான் பார்க்கல, அதை பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். என்னன்னா மஞ்சரி வந்து இந்த வீட்டுக்குள்ளே எல்லாரு கூடயும் மிங்கிள் ஆகணுன்றது தான் ஆசை. என் மேலே பல ஒப்பீனியன்ஸ்லாம் இருக்குது, அதை மாற்றணும்னு நான் ட்ரை பண்ணிருக்கேன். பட் இது எனக்குள்ளே இருக்கிற கேரக்டரிஸ்டிக்ஸ் தானே, நம்ம வளர்ந்து வந்த சூழல், நம்ம பார்த்த மனிதர்கள், இதெல்லாம் ரொம்ப முக்கியம். இது என்னோட முப்பது வருஷத்தோட குவாலிட்டிஸ். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, முப்பது வருஷமாக நான் எனக்குள்ளே இருந்ததெல்லாம் இதெல்லாம் கடந்து வந்திருக்கேன். அதை சடனாக வந்து இவங்க சொல்கிறாங்க சொல்கிறாங்கன்னா மாற்ற முடியாது, அது it will takes more time, அதுக்கான இடம் இது கிடையாது அப்படின்றது சொல்கிறாங்க. எதுக்கு நீங்கள் மாற்றணுன்ற மஞ்சரி, அவங்க சொல்கிறவங்க ஆயிரம் சொல்லிட்டு இருப்பாங்க, நீங்கள் உங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கணுமே தவிர்த்து அடுத்தவங்களுக்கு ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாதுன்றேன். இன்க்ளூடிங் இந்த பிக் பாஸ் கேமாக இருக்கட்டும், இல்லை பிக் பாஸ் விட்டு வெளியே இருக்கட்டும், பேசுகிறவன் ஆயிரம் பேசுவான், அதை கண்டுக்கவே கூடாதுன்றது தான் பாயிண்ட். அதை சொல்கிறாங்க, நான் எஃபெக்ட் எடுக்கிறேன், ஆனால் இந்த இடத்துல என்னால் எஃபெக்ட் எடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட்ல அவங்க எமோஷனலாக பிரேக் டவுன் ஆகி அழுகுறாங்க. கூல் பண்ணுங்க கூல் பண்ணுங்கன்ற மாதிரி ராணுவமே கூல் பண்ணுறாரு. ஓகே, அதே மாதிரி எனக்கு வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம் கூட ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா வந்து நான் பொலிட்டிக்கல் கரெக்ட்னஸ் நிறைந்த பர்சன்ன்றதால அவங்க பண்ணுற ஒரு ஃபன் ஜோக்ஸுன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குங்க. அந்த ஃபன் ஜோக்ஸ்லாம் வந்து இது தப்பாக இருக்குது, இது சரியாக இருக்குன்னு அதெல்லாம் ஓப்பனாக சொல்லிடுவேன். அதனாலே என்ன பண்ணுவாங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என் கூட சேர மாட்டாங்க, எல்லாம் நான் ஒதுக்கி வைக்கிற மாதிரி எல்லாத்துலேயும் தப்பு சொல்கிறேன்ற மாதிரி ஒதுக்கி வச்சிருவாங்கன்ற மாதிரி ஆகிட்டு என்னோட சர்க்கிளே ரொம்ப ரொம்ப கம்மி தான், குட்டியூண்டான சர்க்கிளாக தான் இருக்குது, அந்த மாதிரி தான் இருக்கேன். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த நிலமை தான் இருக்குது, எல்லாரு கூடயும் மிங்கிள் ஆகணுன்றது தான். ஆனால் என்னால் ஒரு ஷெல்லை விட்டு பிரேக் பண்ண முடியாது. இப்போ என்னால் முத்துக்குமார் கிட்ட போய் ஃபேஸ் டு ஃபேஸ் பேச முடியும், அது ஒரு பழக்கம் இருக்குது. அதே அருண் கிட்ட போய் என்னால் பேச முடியுமானா பேச முடியாது. ஏன்னா அவருக்கும் எனக்கும் நிறைய நிகழ்வுகள் நடந்திருக்கு. அது கூட நான் அவர்கிட்ட போய் இந்த வாரம் ஸ்டார்டிங்கில் பேசி அதை டைல்யூட் பண்ணவோ அதை சரி பண்ண ட்ரை பண்ணேன், ஆனால் அது நடக்கலை.
எனக்கு அந்த முரண்பாடு கண்டினியூ ஆகுது. அவர் கூட போய் பேசினா சண்டை வந்துக்கிட்டே இருக்கும்ன்றது தான் ஃபீல் இருக்குதே தவிர்த்து அதுக்கப்புறம் அவர் கூட கான்வர்சேஷன் என்னால் மேக் பண்ணணும்னு தோணலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அன்ஷிதா கூட எனக்கு பேசவே முடியல. அவங்க வந்து சாரி கேட்டாங்க, அதை அக்செப்ட் அவங்க சாரி கேட்டாங்க அக்செப்ட் பண்ணிட்டேன். பட் இருந்தாலும் அவங்க கூட என்னால் கனெக்ட் பண்ண முடியல, அந்த அளவுக்கு வருத்தம் எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, இந்த மாதிரியும் எனக்கு ஃபீல் பண்ணுறேன்றது இதையும் சொல்கிறாங்க. அடுத்து ஜாக்லினை பற்றி நான் நிறைய பின்னாடி பேசிகிட்டு இருக்கேன், அவங்க முன்னாடி போய் எனக்கு எப்படி பேச முடியும், நான் நிறைய பின்னாடி பேசியிருக்கேனே முன்னாடி போய் எப்படி பேச முடியும்ட்டு. ஆனால் ஒரு தைரியம் தான் மஞ்சரி உங்களுக்கு, பின்னாடி பேசுறதை கூட ஓப்பனாக பேசுறீங்க பார்த்தீங்களா, that's the spirit அப்படின்றத நான் சொல்கிறேன். அதுக்கும் ஒரு தைரியம் வேணும், பின்னாடி பேசுறத ஆமாம் நான் பேசுகிறேங்கன்னு அக்செப்ட் பண்ணிக்கிற தைரியம் முக்கியம்ல, அதை மஞ்சரி கிட்ட இருக்கிறதா நான் பார்க்குறேன். ஆனால் அந்த இடத்துல வந்து எனக்கு ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. நானும் முயற்சி பண்ணுறேன், ஆனால் அதுக்கான இடம் இங்கே இல்லைன்ற மாதிரி கொஞ்சம் வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணி பார்க்கும்போது நமக்கே ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது. இது ஒரு பக்கம். அடுத்து விஜய் விஷாலோட கண்டென்ட் என்ன பண்ணுறாங்க, அந்த சமையல் டிஸ்கஷன்லாம் முடிஞ்ச உடனே ஆனந்தி ஒரு பக்கம் போகிறாங்க. அதை அன்ஷிதா போயிட்டு இவர் பெட்ரூமில் போயிட்டு தர்ஷிகா தூங்கிட்டு இருக்காங்க. தர்ஷி தர்ஷி எழுதுற எழுதுற அப்படின்ற மாதிரி தர்ஷிகாவை எழுப்பிட்டு என்ன அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் ஏன் நீ வெளியே வரல, நான் உன்னை வரதானே சொன்னேன், நீ ஏன் வெளியே வராமல் இருந்தேன்னும் போது, ஏன் நீ என்னை பார்க்க வரமாட்டியா, நான் தான் உன்னை பார்க்க வரணுமா, நீ வந்து என்னை பார்க்கலாம்ல, அப்போ நீ வரமாட்டியா, நீ வந்து பார்க்க மாட்டியான்ற மாதிரி ரெண்டு பேரும் சண்டை போடுற நேரமா இது, நைட்டு சண்டை போடுற நேரமாடா இது உங்களுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த வந்து சண்டை போட்டுக்கிறாங்க. அவங்க பல விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணி உனக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், நானும் உனக்காக தான் வெயிட் பண்ணுறேன்ற மாதிரி இந்த ஒரு டாபிக் போகுது நடுவில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க சொல்கிறாங்க, எனக்கு இங்கே நடந்த நிகழ்வுகள் வந்து இந்த மாதிரி இருந்தது, மஞ்சரி வந்து எமோஷனலாக பிரேக் டவுன் ஆகிட்டாங்க, அவங்கள கூல் டவுன் பண்ணி இது பண்ணுறதுக்கே கொஞ்சம் டைம் ஆயிருச்சு, அந்த அளவுக்கு ஒரு விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் தான் நான் என்ன பண்ணிட்டேன், சாச்சனா வெளியே கூப்பிட்டு அமுச்சு என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு வர சொன்னேன், இதெல்லாம் நான் பண்ண சொன்னேன், அதெல்லாம் உனக்கு தெரியுதா இல்லையா, ஏன் இப்படிலாம் பண்ணுறேன்ற மாதிரி இவங்க ஒரு பக்கம் பேசுகிறாங்க. எனக்கு புரியலைங்க இது. இவங்க வந்து இப்போ ரெண்டு பேருமே வந்து ஸோ லவ் கண்டென்ட்டுக்கு பிளான் பண்ணிட்டாங்க. ஸோ அதை எப்படியாவது எடுத்துகிட்டு போகணும்னு முயற்சி பண்ணிட்டு இப்போ டைமிங் வேறு கொடுத்துட்டாங்களா, எபிசோடில் வேறு டைமிங் அரை மணி நேரம் இருபது நிமிஷத்துக்கு மேலே அவங்களுக்கான ஸ்க்ரீன் பேஸ் கொடுக்குறாங்க. அதன் மூலிமா என்ன பண்ணுறாங்க, ரெண்டு பேருமே அட்வான்டேஜாக யூஸ் பண்ணிக்கிறாங்க தான் நினைக்கிறேன். அதில் விஜய் விஷால் சொன்னார்ல, நான் படத்துக்குலாம் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கணும்ல கெமிஸ்ட்ரிக்கெலாம், அதை தான் இவர். இன்னொரு பக்கம் தர்ஷிகாவுக்கு உண்மையான ஃபீலிங்ஸாக கூட இருக்கலாம், பட் அந்த உண்மையான ஃபீலிங்ஸ்லாம் வேஸ்ட்டாக போதே வேஸ்ட்டாக போதேன்றது தான். இது வந்து ரசிக்கும்படி இருந்தால் பரவாயில்ல, இது ஏதோ கண்டென்ட் அப்படின்ற மாதிரி தான் ஃபீல் ஆகுது. இது வந்து டெய்லியும் வந்து சேனலும் அதை அழகாக ப்ரொமோட் பண்ணி அவங்களுக்கான ஸ்க்ரீன் பேஸ் கொடுத்து ஒரு மாதிரி எடுத்துகிட்டு போகிறாங்கல்ல, அதனால் அவங்க ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிருக்காங்க நான் நினைக்கிறேன். இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. இன்னும் நம்ம என்னென்னலாம் பார்க்க போகிறோன்னு எனக்கு தெரில மக்களே. ஸோ இதுக்கு ஒரு முடிவே இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சீசன் முடிஞ்சாலும் இதுக்கு ஒரு முடிவு இல்லைடா அப்படின்றது தான் நான் பார்க்குறேன். அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா சில நேம்ஸ் அடிபட்டு இருக்கு ஒஸ்ட் பர்ஃபார்மர் பெஸ்ட் பர்ஃபார்மரில். யாருன்னா விஜே விஷால், ஆர்ஜே ஆனந்தி, மஞ்சரி மற்றும் தீபக் அப்படின்ற மாதிரி தகவல்கள் பரவிட்டு இருக்கு. அது உண்மையா பொய்யான்னு தெரியல. கன்ஃபார்ம் நியூஸ் எனக்கு கிடச்சிருந்தா சொல்லியிருப்பேன். பட் இது சர்க்குலேட் ஆகிட்டு இருக்க நியூஸ், அதையும் கன்வே பண்ணிடுறேன். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.